இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியின் வாயிலாக. நிகழ்ச்சியிலே பத்திரிகைகளிலே பிரசுரமாயிருக்கின்ற செய்திகளை பார்க்கலாம். முதலில் நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம். பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஜனாதிபதியுடன் நேரடி பேச்சு கடிதம் மூலம் கோருவதற்கு தமிழரசு கட்சி முடிவு. தமிழ் மக்களின் பிரச்சினை உட்பட பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்காக நேரடி பேச்சுக்கு நேரம் ஒதுக்கி தருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் இலங்கை தமிழரசு கட்சி கோரிக்கை முன்வைக்க உள்ளதாக அந்த கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் MA Sumanthiran தெரிவித்துள்ளார். நீதியமைச்சர் தலைமையில் ஜெனீவா செல்கிறது குழு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. மனித உரிமைகள் விவகாரம் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் விசாரிக்கப்பட வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன் MP. நாட்டில் போர்க்குற்றம் எதுவும் இடம்பெறவில்லை என்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கூறிய கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரின் கருத்துக்களை வைத்து பார்க்கின்ற போது அவர் உண்மையில் மனித உரிமைகள் மீறலில் சம்பந்தப்பட்டுள்ளாரா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. எனவே அவர் விசாரிக்கப்பட வேண்டும் என்று வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது மனித உரிமை ஆணையாளரின் கண்காணிப்புக்குள் இலங்கை 2 வாரங்களுக்குள் தீர்மானம் நிறைவேறும். இலங்கை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் பணிமனையின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும் வகையில் பிரேரணை சமர்ப்பிக்கப்பட உள்ளது என்கிறதானது செய்தி. ஸ்ரீநேசன் எம்பி விபத்தில் காயம், ஐஸ் கெரோயினுடன் 4 யாழில் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் இன்று என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மாகாண சபைகள் தேர்தல் பழைய முறையில் நடத்த பரிசீலிக்கின்றது அரசாங்கம் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. குருக்கள் மடம் புதைகுழி அடுத்த வாரம் அகலப்படும் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கிழக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் விபத்தில் உயிரிழப்பு. கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கு நாகேஸ்வரன் நேற்று இடம்பெற்ற வீதி விபத்தில் உயிரிழந்துள்ளார் என்கிறதான செய்தி. மாகாண சபைகள் தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டும், பௌரல் அமைப்பு வலியுறுத்தி என்கிறதான செய்திகள் ஈழநாட்டு பத்திரிகையினுடைய முதற் பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். வெள்ளம் போக்குவரத்து இடையூறாக கட்டுமானங்களை உடன் அகற்ற வேண்டும், நல்லூர் பிரதேச சபை தவிசாளர். நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்ட பகுதிகளில் வெள்ள நீர் வடிந்தோடவும் போக்குவரத்துக்கு இடையூறாகவும் உள்ள கட்டுமானங்களை இன்று முதல் 14 நாட்களுக்குள் குடியிருப்பாளர்கள் அகற்ற வேண்டும் என்று நல்லூர் பிரதேச சபை தவிசாளர் ப. மயூரன் தெரிவித்துள்ளார். சிறுமி பாலியல் வன்புணர்வு, இளைஞர்கள் இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. 1600 கிலோ மஞ்சள் சிக்கியது என்கிறதான ஒரு செய்தி. தேர்தல் ஆணைக்குழுவின் சேவை நெடுந்தீவில் நாளை விழிப்புணர்வு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நினைவேந்தல் நிகழ்வுகளை சைக்கிள் அணி குழப்புகின்றது, சாடுகிறார் மணிவண்ணன். சங்கானை பிரதேச செயலக நடமாடும் சேவை நாளை. யாழ் மாவட்ட செயலகமும் சங்கானை பிரதேச செயலகம் இணைந்து நடத்தும் நடமாடும் சேவை நாளை செவ்வாய்க்கிழமை காலை 8:30 மணி தொடக்கம் பிற்பகல் 3 மணி வரை பிரதேச செயலகத்தில் நடைபெறவுள்ளது என்கிறதானது செய்தி தொடர்கின்றது.
நீண்ட தூர பஸ்களுக்கு கட்டாய அடிப்படை தர பரிசோதனை. நீண்ட தூரம் சேவையில் ஈடுபடும் பேருந்துகள் அனைத்தும் பயணத்துக்கு முன் கட்டாய அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்த அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த திட்டம் அக்டோபர் மாதம் முதல் அமலாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி தொடர்கின்றது. 3 போலீஸ் அதிகாரிகளுக்கு 7 வருடங்கள் கடூழிய சிறை. புலனறுவையில் 2004ஆம் ஆண்டு ஹோட்டல் முகாமையாளர் ஒருவர் தாக்கப்பட்டு உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 3 போலீசாருக்கு பொலனறுவை மேல் நீதிமன்ற நீதிபதி 7 ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் அரசாங்கத்துக்கு முக்கியமில்லை, எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சாடல். அரசாங்கத்துக்கு ஆசிரியர்களாக பணியாற்றிய அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் தற்போது முக்கியமில்லை என்றாலும் இலவச கல்விக்காக இவர்கள் செய்த பணிகளை எம்மால் மறக்க முடியாது என்று எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவித்துள்ளார். மணல் கடத்தலை தடுப்பதற்கு முயற்சித்தவர்களுக்கு மிரட்டல் என்கிறதான செய்தி பிரசுரமாகி இருக்கின்றது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது, எதையும் சாதிக்கவில்லை, அரசாங்கம் மீது அதிருப்தி. அனுர அரசாங்கம் பதவியேற்று எதிர்வரும் 24ஆம் திகதியுடன் ஒரு வருடம் பூர்த்தியாகின்றது, ஆனால் எதையும் சாதிக்கவில்லை என்று புதிய ஜனநாயக மார்க்சிச லெனினிச கட்சியின் பொதுச் செயலாளர் சீகா செந்தில்வேல் தெரிவித்துள்ளார் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. CID விசாரணை வலயத்துக்குள் மஹிந்தவின் முன்னாள் செயலர் லலித். மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்தபோது அவரின் செயலாளராக பணியாற்றிய லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வுத்துறை வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளது. மருதானை ரயில் நிலையத்தின் புதுப்பித்தல் பணிகள் ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அரிசி தொடர்பான மோசடிகள் 900 பேருக்கு எதிராக வழக்கு. கொழும்பு பேருந்து நிலையத்தை புதுப்பிக்க ரூபாய் 42.4 கோடி தேவை என்கிறதான செய்தி. ரூபாய் 8.5 கோடி பெறுமதியான போதைப் பொருள் சிக்கியது, இந்தியர் ஒருவர் கைது. வாட்ஸ்அப் மூலம் 7000 முறைப்பாடுகள். போலீஸ் தலைமையகத்தின் நேரடி வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு இதுவரை 7000 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் போலீஸ் திணைக்களம் தொடர்பான முறைப்பாடுகள் குறித்த விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்படுகின்றது. அஞ்சல் சேவையின் வளர்ச்சிக்கு ரூபாய் 208 கோடி ஒதுக்கப்பட்டுள்ளது, அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்கிறதான செய்தி. மத்திய அதிவேக நெடுஞ்சாலையின் நிர்மாணம் நாளை மறுதினம் ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி. இம்மாதத்தின் முதல் 10 நாட்களில் 52,246 சுற்றுலா பயணிகள் வருகை என்கிறதான ஒரு செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது மக்கள் நலன்சார் விடயங்களில் அரசாங்கத்துக்கு ஒத்துழைப்பு, சாணக்கியன் எம்பி தெரிவிப்பு. 4 பேரை சுட்டுக் கொன்ற முன்னாள் சிப்பாய் கைது, அம்பாறையில் மறைந்திருந்த போது மாட்டினார். பண்டாரகமவில் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் உள்ளிட்ட 4 கொலைகளுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார் என்கிறதான அந்த செய்தி தொடர்கின்றது.
மட்டு புது குடியிருப்பு பகுதியில் காட்டு யானைகள் அட்டகாசம் என்கிறதான ஒரு செய்தி. பெருந்தோட்ட பகுதியில் முறையான அஞ்சல் சேவையை முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. நானுஓயாவில் நடனமாடிய இந்தியா சுற்றுலா பயணிகள் என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அமெரிக்கா செல்கிறார் அனுர என்கிறதான ஒரு செய்தி. விபத்தில் சிக்கிய முதியவர் சிகிச்சை பலனின்றி மரணம். விபத்தில் சிக்கிய முதியவர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி நேற்று ஞாயிற்றுக்கிழமை உயிரிழந்துள்ளார். வாகனத்தை அரசிடம் வழங்கினார் ஹேமா என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. சன்னிதியான ஆசிரமத்தால் புத்தளத்தில் உதவி திட்டங்கள் என்கிறதான ஒரு செய்தி. தொடர்ச்சியாக ஈழநாட்டு பத்திரிகையினுடைய இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது ரூபாய் 1800 கோடி லாபம் ஈட்டியது பெட்ரோலிய கூட்டுத்தாபனம். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் இந்த ஆண்டின் முதல் 6 மாதங்களில் 1800 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளது. மித்தனியவில் சிக்கிய ரசாயனம் ஐஸ் உற்பத்திக்கு பயன்படுவதே ஆய்வில் உறுதியானது. மித்தனியவில் அண்மையில் கண்டறியப்பட்ட ரசாயனம் ஐஸ் போதைப் பொருள் தயாரிக்க பயன்படுத்துவது என்று தேசிய ஆபத்தான ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபையின் விசாரணைகளில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் எம்பிக்களுக்கு வரையறுக்கப்பட்ட சலுகைகள் வழங்குக ஐக்கிய மக்கள் சக்தி கோரிக்கை. சட்டவிரோத வாகனங்கள் விசாரணைகள் ஆரம்பம் என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. கெகலியவின் மகன் மீதும் குற்றப்பத்திரிகை தாக்கல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மியன்மார் மோசடி முகாம்களில் இன்னமும் 13 இலங்கையர்கள். மியன்மாரில் சைபர் கிரைம் மோசடி முகாம்களில் மேலும் 13 இலங்கையர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர் என்று தகவல் கிடைத்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. தாய் சேய் சுகாதார நிலையங்களில் மருத்துவ மையம் ஆரம்பிக்கப்படும் என்கிறதான ஒரு செய்தி. முன்னாள் ஜனாதிபதிகள் பயன்படுத்திய வீடுகள் அரசு அலுவலகங்களாக மாறும். முன்னாள் ஜனாதிபதிகளிடமிருந்து மீண்டும் கையகப்படுத்தப்பட்ட அதிகாரப்பூர்வ குடியிருப்புகளை அரசு அலுவலகங்களாகவோ அல்லது வருவாய் ஈட்டும் நோக்கங்களுக்காகவோ பயன்படுத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இந்த கட்டிடங்கள் எவ்வாறு பொருளாதார ரீதியாக பயன்படுத்தப்படும் என்பது குறித்து இறுதி முடிவை நிதியமைச்சு எடுக்கும் என்கிறதான செய்தி தொடர்கின்றது. இவைதான் இன்றைய ஈழநாட்டு பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நாங்கள் வலம்புரி பத்திரிகையினுடைய செய்திகளை பார்க்கலாம்.
வலம்புரி நாளிதழுடைய பிரதான தலைப்பு செய்தியாக, படையினரை பாதுகாக்க அருண ஜெயசேகர சூழ்ச்சி, தமிழ் தரப்புகள் காட்டம். இலங்கையில் எந்தவிதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர தெரிவித்த கருத்து பாரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளதுடன் உள்ளக விசாரணைகளால் தமிழ் மக்களுக்கு தீர்வு கிட்டாது என்ற கருத்தினையும் வலுப்பெறச் செய்திருக்கிறது. இந்த நிலையில் பிரதியமைச்சரின் குறித்த கருத்துக்கு பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் கடும் எதிர்ப்புகள் எழுந்திருக்கின்றன என்ற செய்தியும், ஏனைய முன்பக்க செய்திகளுக்குள் தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் வாரம் இன்று ஆரம்பம். தியாக தீபம் திலீபனின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் வாரம் இன்று ஆரம்பமாகின்றது. இதன் பிரகாரம் 15/9/2025 இன்று காலை 9:30 மணிக்கு தமிழர் தாயகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் நினைவேந்தல் நிகழ்வுகள் ஆரம்பமாகும்.
யாழ்ப்பாணத்தில் தியாக தீபம் உண்ணா நோன்பை ஆரம்பித்த நல்லூர் வடக்கு வீதியில் ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு அதனைத் தொடர்ந்து நினைவு தூபியில் அஞ்சலியுடன் முதலாம் நாள் நிகழ்வு ஆரம்பமாகும். காலை 9:45 மணிக்கு மாவீரர்களின் பெற்றோர்களால் ஈகச்சுடர் ஏற்றப்படும். தினமும் காலையில் 8 மணிக்கு நினைவு தூபியில் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெறும். 20ஆம் 21ஆம் திகதிகளில் நல்லூர் நினைவு தூபி அருகில் ஓவிய போட்டிகளும் 21/9/2025 நல்லூர் நினைவு தூபியில் இரத்த தானமும் நடைபெறும். இறுதி நாள் நிகழ்வுகள் நல்லூரில் காலை 10 மணிக்கு ஆரம்பமாகி 10:48க்கு ஈகச்சுடர் ஏற்றப்படும் என தியாக தீபம் திலீபனின் நினைவேந்தல் ஏற்பாட்டு குழு அறிவித்திருக்கிறார்கள் என்றும் தியாக தீபம் திலீபன் அவர்களுடைய நினைவேந்தல் தொடர்பான செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக ஐநா பொதுச்சபை அமர்வில் ஜனாதிபதி அனுர பங்கேற்பார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை அமர்வில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இம்மாதம் 22ஆம் தேதி அமெரிக்காவுக்கு விஜயம் செய்யவிருக்கிறார் என்ற செய்தி. கட்டமிடப்பட்ட செய்திகளுக்குள் கற்கோவளத்தில் அடாவடியில் ஈடுபட்ட நால்வர் கைது, மேலும் நால்வருக்கு வலைவீச்சு என்ற செய்தியும், பழைய முறைமையின் கீழ் மாகாண சபை தேர்தல் ஆராய்கின்றது அரசு. மாகாண சபை தேர்தலை பழைய முறைமையில் நடாத்துவது குறித்து அரசாங்கம் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன என்ற செய்தி. சீன தூதுவரை அடுத்து ரணிலை சந்தித்த இந்திய உயர்ஸ்தானிகர் என்ற செய்தியும், மாகாண சபை தேர்தல் என்றதும் அரசாங்கம் அஞ்சுவது ஏன் வினவுகிறது ஐக்கிய மக்கள் சக்தி. மாகாண சபை தேர்தலை கண்டும் அரசாங்கம் எதற்காக அஞ்சுகிறது? இந்த தேர்தல் நடாத்தப்பட்டால் தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் ஆதரவு கிட்டாது என்பதாலாம் என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி கேள்வி எழுப்பியிருக்கிறது என்ற செய்தி. பெக்கோ சமனின் நெருங்கிய சகா கைது, ஸ்ரீநேசன் எம்பி விபத்தில் காயம். வாகன விபத்து ஒன்றில் படுகாயமடைந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்ற செய்தியும், நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்பு 631 பேர் கைது என்ற செய்திகளும் வலம்புரியினுடைய முற்பக்க செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளுக்குள் குழந்தை மருத்துவ விடுதி புதிய இடத்தில். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் குழந்தை மருத்துவ விடுதி புதிய கட்டிடத்தில் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் கடந்த 5 வருடங்களாக விடுதி இலக்கம் 5 மற்றும் இலக்கம் 12 பிரிவுகளில் இயங்கி வந்த குழந்தை மருத்துவ விடுதி தற்போது இலக்கம் 39 திறந்து வைக்கப்பட்டுள்ளது. வைத்தியசாலையில் விடுதிகள் மற்றும் சில விசேட சிகிச்சை பிரிவுகளுக்கான இடப்பற்றாக்குறை காணப்படுகின்றது. மேலும் சில கட்டட தொகுதிகள் அமைக்கப்பட்டு விடுதிகள் திறக்கப்பட வேண்டும். அதற்கான ஆரம்பகட்ட வேலைகள் நடைபெற்று வருகின்றன என வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியகலாநிதி சத்தியமூர்த்தி தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியும், குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்படவுள்ள மஹிந்தவின் செயலாளர். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் செயலாளராக பணியாற்றிய லலித் வீரதுங்கவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. நீண்ட தூரம் பயணிக்கும் பேருந்துகள் 48 மணி நேரத்துக்கு முன் தகுதிச் சான்றிதழ் பெற வேண்டும் திட்டமிடும் அரசாங்கம் என்று ஏலவே பார்த்த செய்தி ஒன்றும், உரிய காலப்பகுதியில் முக்கிய பரீட்சைகளில் கல்வி அமைச்சு நடவடிக்கை. அடுத்த வருடம் முதல் சாதாரண தர மற்றும் உயர்தர பரீட்சைகளை உரிய காலப்பகுதியில் நடாத்துவதற்கு கல்வி அமைச்சு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. அதன்படி 2026ஆம் ஆண்டு காப்போத உயர்தர பரீட்சை ஆகஸ்ட் மாதத்திலும், 2026ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண தர பரீட்சை டிசம்பர் மாதத்திலும் நடாத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் 2025ஆம் ஆண்டுக்கான காப்போத சாதாரண பரீட்சையை அடுத்த ஆண்டு பிப்ரவரியில் நடாத்துவதற்கு கல்வி அமைச்சு திட்டமிட்டிருக்கிறது. இதற்கமைய பாடசாலை விடுமுறை உரிய காலப்பகுதியில் வழங்கப்பட வேண்டும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள 2026ஆம் ஆண்டுக்கான உத்தியோகபூர்வ பாடசாலை கல்வி தவணை அடங்கிய நாட்காட்டியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்ற செய்தி. அதிக விலைக்கு அரிசி விற்றால் 5 லட்சம் வரை அபராதம், நுகர்வோர் அதிகார சபை அதிரடி என்ற செய்திகளோடு விளையாட்டு செய்திகளுக்குள் ஆசிய கிண்ண கிரிக்கெட் பங்களாதேஷை வீழ்த்தி தொடரை வெற்றியுடன் ஆரம்பித்து வைத்தது இலங்கை என்ற செய்தி. தேசிய மட்ட சம்மட்டி எறிதலில் வடமாகாண வீரர்கள் சாதனை என்ற புகைப்படம் தாங்கி செய்தியும், தேசிய மட்ட யூடோ போட்டியில் முல்லைத்தீவு மாணவன் சாதனை. ICBT பல்கலைக்கழகத்தின் யாழ்ப்பாண வளாகத்தினால் கடந்த வெள்ளிக்கிழமை யாழ் இந்து கல்லூரி மைதானத்தில் நடாத்தப்பட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான மேசைப்பந்தாட்ட சுற்றுப் போட்டியில் யாழ் மகாயனா கல்லூரியின் 20 வயதுக்குட்பட்ட பெண்கள் அணியினர் முதலிடத்தை பெற்று வெற்றி கடியத்தை கைப்பற்றினார்கள் என்ற புகைப்படம் தாங்கிய செய்திகளும் விளையாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் மாகாண சபை தேர்தல் உடனடியாக நடாத்தப்பட வேண்டும், பப்ரல் அமைப்பு வலியுறுத்தும். நீண்ட நாட்களாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தலை நடாத்த உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு பப்ரல் அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியோடு வரலாற்று சிறப்புமிக்க பொன்னாலை வரதராய பெருமாள் ஆலய பெரும் திருவிழாவின் தீர்த்த திருவிழா நேற்று ஞாயிற்றுக்கிழமை பக்திபூர்வமாக இடம்பெற்றது என்று அந்த தீர்த்த திருவிழா தொடர்பான புகைப்படங்களும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. போர்க்குற்றம் இடம்பெறவில்லை, பிரதி அமைச்சரின் கருத்து கண்டிக்கத்தக்கது, செல்வம் எம்பி தெரிவிப்பு. இலங்கையில் எவ்விதமான போர்க்குற்றங்களும் இடம்பெறவில்லை என பிரதி பாதுகாப்பு அமைச்சர் கூறிய கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவரது கருத்துக்கள் தொடர்பில் ஜனாதிபதி துரித நடவடிக்கைகள் முன்னெடுக்க வேண்டும் எனவும் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்திருக்கிறார் என்ற செய்தியோடு வெளிநாட்டு செய்திகளுக்குள் கொங்கோவில் படகு கவிழ்ந்து விபத்து, 193 பேர் உயிரிழப்பு, பலர் மாயம். வடமேற்கு கொங்கோவில் நடந்த 2 தனித்தனி படகு விபத்துகளில் 193 பேர் உயிரிழந்துள்ளதுடன் பலர் மாயமாகி இருக்கிறார்கள் என்ற செய்தி. மியன்மாரில் வான்வழி தாக்குதல், 19 பாடசாலை மாணவர்கள் உயிரிழப்பு, 100 வயதை தாண்டியவர்களில் ஜப்பானில் எண்ணிக்கை அதிகரிப்பு. உலகிலேயே வயதானவர்கள் அதிகம் வசிக்கும் நாடு ஜப்பான். அங்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் 15ஆம் தேதி முதியோர் தினமாக கொண்டாடப்படுகிறது. 1963ஆம் ஆண்டு இந்த கணக்கெடுப்பு தொடங்கிய போதும் அப்போது 100 வயதானவர்களின் எண்ணிக்கை 153 இருந்தது. இதன்படி இந்த ஆண்டுக்கான புள்ளி விவரங்கள் சமீபத்தில் வெளியாகி இருக்கிறது. இதில் 100 வயதானவர்களின் எண்ணிக்கை சுமார் 1 லட்சமாக அதிகரித்திருக்கிறது. அவர்களில் 88% பெண்கள் ஆவார்கள். இந்த ஆண்டில் மட்டும் புதிதாக 52,310 பேர் 100 வயதை தாண்டி இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிரதமர் கையால் வாழ்த்து மடல் மற்றும் பரிசு தொகை ஆகியன வழங்கி முதியோர் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது என்ற செய்தியும், வெளிநாட்டு தொலைக்காட்சி தொடர் பார்த்தாலோ பகிர்ந்தாலோ மரண தண்டனை, சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் வடகொரியா என்ற செய்திகள் வெளிநாட்டு செய்திகளுக்குள் காணப்படுகிறது. தொடர்ச்சியாக உள்நாட்டு செய்திகளுக்குள் டிப்பர் சாரதிகள் போராட்டம். டீசலுக்கு பதிலாக மண்ணெண்ணெயை பயன்படுத்தி ஓடும் டிப்பர் வாகனங்கள் டீசலுக்கு மாறுவதற்கு ஒரு வார கால அவகாசம் தருமாறு கோரியும், மண்ணெண்ணெய் பயன்படுத்தும் அனைத்து வாகனங்களையும் போலீசார் கண்டறிய வலியுறுத்தியும் டிப்பர் வாகன சாரதிகள் ஏனையின் வீதி கிளிநொச்சியில் வைத்தியசாலைக்கு அருகாமையில் நேற்று கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து டிப்பர் சாரதிகளுடன் கலந்துரையாடியதை தொடர்ந்து ஒரு வார கால அவகாசத்துக்கு சம்மதம் தெரிவிக்கப்பட்டமையால் போராட்டம் கைவிடப்பட்டது என்று அந்த புகைப்படமும் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. வலம்புரியினுடைய ஆசிரியர் தலையங்கமாக இந்திய உபஜனாதிபதியாக எங்கள் தமிழ் உறவு. இந்திய தேசத்தின் உபஜனாதிபதியாக தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இந்தியாவின் உபஜனாதிபதியாக அவரது பெயரை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்மொழிந்திருந்தார். உபஜனாதிபதிக்கான தெரிவில் CP Radhakrishnan அவர்கள் வெற்றி பெற்று கடந்த 12ஆம் தேதி இந்திய குடியரசின் உபஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். பாரத பூமியின் உபஜனாதிபதியாக ஒரு தமிழர் பதவி வகிப்பது கண்டு நாம் பெருமையடையாமல் இருக்க முடியாது. தவிர உபஜனாதிபதியாக பதவியேற்றுள்ள CP Radhakrishnan அவர்கள் ஈழத்தமிழ் மக்களுக்கு குரல் கொடுத்த பெருந்தகை. எங்கள் விவகாரம் தொடர்பில் பாராளுமன்றத்திலும் அவர் உரையாற்றியிருந்தார். ஆக ஈழத்தமிழ் மக்களின் நிலையை நன்குணர்ந்து ஈழத்தமிழ் மக்களுக்காக குரல் கொடுத்த எங்கள் தமிழகத்தின் உடன்பிறப்பு இந்திய குடியரசின் உபஜனாதிபதியாக பதவி வகிப்பது என்பது எங்களுக்கான பலம் எனலாம். பொதுவில் எங்கள் விவகாரம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மிகுந்த கரிசனையோடு இருக்கிறார். இலங்கைக்கு தொடர்ந்தும் யாழ்ப்பாணத்துக்கும் வருகை தந்திருக்கக்கூடிய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இங்கு உரையாற்றும் போது இந்தியாவை நம்புங்கள், இந்தியா நிச்சயம் உங்களை பாதுகாக்கும் என கூறியிருந்தார். அதற்கும் மேலாக தமிழ் அரசியல் தலைவர்களை இந்தியாவுக்கு வாருங்கள் எனவும் அழைத்திருந்தார். எனினும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் அழைப்பை நம் அவர்கள் தக்க முறையில் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்பதுதான் உண்மை. என்ன செய்வது, எங்களுக்குள்ள ஏகப்பட்ட முரண்பாடுகள். இதன் காரணமாக நமக்கு கிடைத்த பல்வேறு சந்தர்ப்பங்கள் வேரில் பழுத்த பலா போல கோரிக்கையேற்று போயின. ஆனாலும் ஒரு உண்மையை நம் தமிழ் அரசியல்வாதிகள் மறந்துவிடக் கூடாது. அதாவது எங்களின் பிரச்சனைக்கு தீர்வு கிடைப்பதாக இருந்தால் அது இந்தியாவால் மட்டுமே சாத்தியமாகும். அதிலும் உலகத் தலைவர்களின் உயர் மதிப்பை பெற்றுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பதவி காலத்தில் எங்களின் பிரச்சனைக்கு தீர்வை பெற்றுக் கொள்வதுதான் புத்திசாலித்தனமானது. எனினும் இந்த உண்மையை நம்மவர்கள் உணர மறுப்பது எங்களுக்கான தீர்வை இல்லாது செய்யுமே அன்றி வேறு எந்த வகையிலும் அது நமக்கு சாதகமாக அமையாது. ஆக ஈழத்தமிழ் மக்களின் பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்ற நினைப்பை கொண்ட பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்கும் இந்திய உபஜனாதிபதி CP Radhakrishnan அவர்களுக்கும் பலம் பெற்றிருக்கும் இந்த வேளையில் நாம் அந்த அரிய வாய்ப்பை தக்க வைத்து சரியான முறையில் பயன்படுத்தி எங்களுக்கான உரிமைகளை வென்றெடுக்க வேண்டும் என்று வலம்புரியுடைய ஆசிரியர் தலையங்கம் காணப்படுகிறது. ஏனைய உள்நாட்டு செய்திகளுக்குள் யாழில் ஹெரோயினுடன் இரு இளைஞர்கள் கைது. யாழ்ப்பாணம் திருநகர் பகுதியில் ஹெரோயினுடன் இரு இளைஞர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி. அதேபோல பிரதியமைச்சரால் பிரயோசனம் இல்லை, அதிருப்தியில் தயாசிரி. இரட்டை கொலை சந்தேக நபர் கைது என்ற செய்தியும், கொட்டி தீர்த்த கனமழையால் வெங்காயச்செய்கை அழிவு, குடத்தனையில் பாதிப்பு என்ற செய்தியும், போலீஸ் அதிகாரிகள் மூவருக்கு 7 ஆண்டு கடூழிய சிறை என்ற செய்தி. அதேபோல இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த மஞ்சள் மூட்டைகள் தமிழகத்தில் பறிமுதல் என்ற செய்திகளும் காணப்படுகிறது. இவைதான் வலம்புரியினுடைய முக்கிய செய்திகளாக இருக்கிறது. தொடர்ச்சியாக உதய நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கலாம்.
உதயன் பத்திரிகையினுடைய செய்திகளை நாங்கள் பார்க்கலாம். தியாகதீபன் திலீபனின் நினைவேந்தல் ஆரம்பம், தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வெழுச்சி என்கிறதான செய்தி பிரதான தலைப்பு செய்தியாக உதயன் பத்திரிகையிலே பிரசுரமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது வெப்பம் உச்சம் அவதானம் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. அடுத்து வரும் 2 ஆண்டுகளுக்கு ஐநா கண்காணிப்பில் இலங்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளது வரைவு தீர்மானம் என்கிறதான ஒரு கட்டமிடப்பட்டுள்ள செய்தி. இலங்கை அடுத்த 2 ஆண்டுகளுக்குள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும் வரையில் தீர்மானம் சமர்ப்பிக்கப்பட உள்ளது என்கிறதான செய்தியும் விரிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. திலீபன் நாள் உங்களுக்கு, மாவீரர் தினம் எங்களுக்கு, நிலைவேந்தலுக்கு முன்னணி போடும் டீல் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. சிறுமி துஷ்பிரயோகம் மறியலில் குடும்பஸ்தர் என்கிறதான ஒரு செய்தி. குடத்தனையில் பயங்கரம், வீட்டுக்குள் புகுந்த கும்பல், கொலைவெறி தாக்குதல், 2 மணத்தியாலங்கள் வாள்முனையில் முற்றுகை, மூவர் படுகாயம், குடும்பம் இடம்பெயர்வு. வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் உள்ள வீடொன்றில் வாள்முனையில் சுமார் 2 மணத்தியாலத்துக்கு மேல் சுற்றி வளைத்து வன்முறை குழு ஒன்று மேற்கொண்ட தாக்குதலில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவர் படுகாயங்களுக்கு உள்ளாகினர் என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. ஸ்ரீநேசன் எம்பி விபத்தில் காயம் என்கிறதான ஒரு செய்தி. அடுத்த ஆண்டு மார்ச்சில் மாகாண சபை தேர்தல் என்கிறதான வினாக்குறியுடன் கூடிய ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இலங்கைக்கு கடத்தப்படவிருந்த மஞ்சள் மீட்பு என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கிறது. உடமையில் ஐஸ் இருவர் ஜாலில் கைது, ஹெரோயினுடன் இருவர் கைது என்கிறதான ஒரு செய்தி பிரசுரமாக இருக்கின்றது. விபத்தில் சிக்கியவர் உயிரிழப்பு என்கிறதான செய்திகள் உதயன் பத்திரிகையினுடைய முதற்பக்க செய்திகளாக பிரசுரமாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கலாம். பிரதி பாதுகாப்பு அமைச்சரும் போர்க்குற்றம் புரிந்திருக்கலாம், விசாரணை நடத்த வேண்டும் என்கிறார் சுரேஷ் பிரேமச்சந்திரன். பொதுமக்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர போர்க்குற்றங்களில் ஈடுபட்டாரா இல்லையா என்பதை அறிவதற்கு அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலே உண்மைகள் வெளிவரும் என்று ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார் என்கிறதானது செய்தி. புதிப்பொலிவு பெறுகின்றது மருதானை ரயில் நிலையம் என்கிறதான ஒரு செய்தி. மஹிந்த ராஜபக்சவை துருவுகின்றது CID என்கிறதான படத்துடன் கூடிய ஒரு செய்தி. அரசியல் தலைவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், வஜிர அபேவர்த்தன தெரிவிப்பு. சோதனைக்குட்படும் தொலைதூர பஸ்கள், தொலைதூரம் பயணிக்கும் பஸ்கள் அனைத்தும் இயங்க தொடங்குவதற்கு முன் அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவது கட்டாயமாக அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. மாகாண சபை தேர்தலை காலதாமதமின்றி நடத்துக பௌரல் அமைப்பு வலியுறுத்து. நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களுக்கான மக்கள் இயக்கமான பௌரல் வலியுறுத்தியுள்ளது என்கிறதானது செய்தி.
கட்டுநாயக்கவில் 8 கிலோ கஞ்சாவை கடத்தியவர் கைது. தங்க பிஸ்கட்டுகளுடன் ஊழியர் கைது என்கிறதான ஒரு செய்தி. யாழ் போதனாவில் குழந்தை மருத்துவ விடுதி புதிய இடத்தில் திறப்பு என்கிறதான கட்டமிடப்பட்டுள்ள ஒரு செய்தி. பஸ்களில் அலங்காரங்கள் பொருத்துவதற்கு தடை. பயணிகள் பயணிக்கின்ற பஸ்களில் அலங்கார பொருட்களை பொருத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டு ஜூன் 2ஆம் தேதியன்று பயணித்த பயணிகள் பஸ்களில் அலங்கார பொருட்களை பொருத்துவதற்கு அனுமதித்து சுற்றறிக்கை வெளியாக்கப்பட்டிருந்தது. ஆனால் குறித்த சுற்றறிக்கை 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதியுடன் ரத்து செய்யப்பட்டுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக செய்திகளை பார்க்கின்ற போது, முதல் காலாண்டில் பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் ரூபாய் 18 பில்லியன் ஈட்டல். 2025ஆம் ஆண்டின் முதற் பாதியில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் 18 மில்லியன் ரூபாவை லாபமாக ஈட்டியுள்ளது என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. கெகலியவின் மகன் மீது குற்றப்பத்திரிகை என்கிறதான ஒரு செய்தி. போலியான ஆவணங்களுடன் 25 வாகனங்கள் என்கிறதான ஒரு செய்தி. 2026ஆம் ஆண்டின் பரீட்சை அட்டவணை. 2026ஆம் ஆண்டிற்கான பரீட்சை அட்டவணையை கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ளது. அதன்படி 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை 2026ஆம் ஆண்டிற்கான பிப்ரவரி 17ஆம் தேதி முதல் பிப்ரவரி 26ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக உட்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது, சென்ட் ஜோன்ஸ் கல்லூரி தேசியத்தில் பதக்கங்கள் என்கிறதான செய்தி பிரசுரமாக இருக்கிறது. இறுதிப்பக்க செய்திகளை பார்க்கின்ற போது, தபால் சேவை பரிமாணத்துக்கு ரூபாய் 2085 மில்லியன் ஒதுக்கீடு என்கிறதான செய்தியும் பிரசுரமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய பத்திரிகைகளிலே பிரசுரமாக இருக்கின்ற பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. தொடர்ச்சியாக நிகழ்ச்சியிலுமே சிறியதொரு விளம்பர இடைவெளி எடுத்து பின் மீண்டும் நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருக்கலாம்.